நன்மைகள், ஆண்டவரிடத்திலிருந்து பெற்ற ஆசீர்வாதங்கள், சுகம், விடுதலை, இதுக்கெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான என்னன்னு தெரியுமா? சங்கீதக்காரன் சொல்றார், அறுபத்தி ஆறாம் சங்கீதம் இருபதாவது வசனத்துல, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளல, நான் ஜெபித்த போதெல்லாம் பதில் கொடுத்தாரே, அதற்காக ஸ்தோத்திரம். கிருபை என்னை விட்டு விலக்கவில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு காரியத்திற்காக நீங்க ஆண்டவரை துதிக்கணும். என் ஜெபத்தை நீங்க தள்ளாதபடி என் ஜெபத்தை கேட்டீங்களே, பதில் கொடுத்தீங்களே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம என் மேல கிருபையாவே இருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. எத்தனை ஆபத்து, எத்தனை பொல்லாத மனிதர்கள் சூழ்ந்திருக்கிறாங்க, எத்தனை கண்ணுக்கு தெரியாத பிசாசுடைய போராட்டங்கள். நம்ம டிராவல்ல போகிறோம் வருகிறோம், எத்தனை விபத்துகளை கேள்விப்படுகிறோம். நம்ம உயிரோடு இருப்பது, பாதுகாப்பா இருப்பது அவருடைய கிருபை தானே. ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காம இருக்கிறீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் ஜெபத்துக்கு கூட மரியாதை கொடுத்து என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறீங்களே, ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க.